வடிவுமா, காப்பியா குடிக்க?
ஆ, சாராயம் குடிக்க. கேட்குற கேள்வியை பாரு. காலையில காப்பி தானே குடிப்பாவோ?
சினிமால நடிக்கணும்னு சொல்லி கேட்டா தரமாட்டா. போய் சொல்லி கேட்போம். வடிவுமா, ஒரு புதுசாக பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு ஒரு 10 லட்சம் தர முடியுமா?
என்ன பிஸ்னஸ்?
ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு. அவருக்கு குரங்குனா ரொம்ப பிடிக்குமா. குரங்குக்கு டெய்லி பழம் வாங்கி போடுவாராம். அதனால டெய்லி அவருக்கு ரெகுலராக பழம் வேணுமா. பழம் அதுவும் கம்மியான ரேட்டில் வேணுமா. அது ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் மாதிரி பிடிச்சிட்டு அவர்கிட்ட நம்ம நல்ல பழங்களாக தேடி பிடிச்சி குரங்குக்காக வாழைப்பழம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோன்னா அவர் 2 வருஷத்துக்கு நமக்கு பணம் கொடுத்துட்டே இருப்பார்.
அந்த குரங்குக்கு பழம் வாங்கி போடுற அந்த கிறுக்கு பையன் யாரு?
அது உனக்கு தெரியாது. அவருக்கு இப்போ மிருகங்கள் மேலே உள்ள பாசத்தில் அப்படி செய்தார். அதனால நம்ம ஒரு 10 லட்சம் போட்டோம்னு வச்சுக்கயேன், அந்த குரங்கு வியாபாரம் அந்த பழ வியாபாரம் நல்லா போகும்.
உன் குரங்கு சேட்டையெல்லாம் எங்கிட்ட போய் வச்சுக்கோ. சினிமால நடிக்கிறதுக்கு தானே அங்க எங்கன்னு சுத்தி கடைசியில போய் புழுவிட்டு இருக்க. ஓடி இருக்கலவா.
பிசாசு கண்டுபிடிச்சிட்டு நம்ம போவோம், ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம்.
ஒவ்வொருத்தரும் கஞ்சிக்கே வழி இல்லாம அலையுதாவோ. இந்த ஆளுக்கு சினிமா கேட்கான் சினிமா. எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டான். இந்த மனுஷனுக்கு வாயில ஒரு சூடு வச்சிட வேண்டியதான்.
வடிவு மம்மி, ஏ வடிவு மம்மி.
என்ன இப்பதான் கண்ணு தெரியுதோ?
தங்க மம்மி, செல்ல மம்மி, உம்மா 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 உம்மா. அழகே பொறாமைப்படும் பேரழகி எங்க வடிவு மம்மி.
இந்த நடிப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இவ்வளோ நாளும் கண்ணு தெரியல, வரவே இல்லை. ஏதாவது ஐடியா கொடுத்தியாட்டி என் மாமனையும் அவளையும் பிரிக்கிறதுக்கு?
எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கு. பொங்கல் முடியட்டும், அதுக்கப்புறம் பாருங்க தூள் கிளப்ப போறேன். வடிவு மம்மி, பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சா?
ஆ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
எனக்கு எடுக்கலையே, உங்க பொண்ணுக்கு எடுக்கலையே வடிவு மம்மி.
ஆமா, சும்மா பொண்ணு பொண்ணுன்ட்டு அதையே சொல்லிட்டு இருக்காதப்பா.
உன்னை என்னுடைய தாயாதானே நினைச்சேன், ஆனா நீ இப்படி நாய் மாதிரி கத்துறிய.
எதுக்கு இப்ப மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க?
ஆமா, அவளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு உனக்கு தோணலை இந்த தத்து பிள்ளைக்கு. அதை நினைக்கும் போது என் மனசெல்லாம் விக்குது விக்குது விக்குது.
வெக்கச்சுன்னா அந்த காப்பியை குடி.
சரி, நீ வாங்கி தர மாட்ட. நீ தொட்டு மட்டும் கொடு. ஒரு 3000 ரூபா கொடு எனக்கு, உன் மருமவனுக்கு, உன் பேரனுக்கு.
ஒரு பியாச்சிக்கு மவான்னு சொன்னா நீ ரொம்ப உறவு முறைலாம் வச்சு கொண்டாடுதான். மரவன் மருமவங்க பேரங்க.
ஆமா, நான் உனக்கு மவனா அதெல்லாம் கந்த முறைகள் அப்படித்தானே வரும். சரி, ஒரு 3000 ரூபா கொடு.
சரி, உன் கூகுள் பேக்கு போட்டு விடுதப்போ.
தங்க மம்மி, செல்ல மம்மி, வைர மம்மி, இவளே தங்கமான மம்மி, இவளே தங்கமான மம்மி.
ஆமா, சும்மா நடிச்சுட்டாலே அதை பாட்டி.
அப்படிலாம் கிடையாது, நான் உன்னை எப்பவுமே மறக்க மாட்டேன் தெரியுமா? போகி பண்டிகை வருது, தீயில போட்டு எல்லாத்தையும் கொளுத்தணும். அப்புறம் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. உன் வீட்டில் இருக்கிற மாட்டை பூரா கொண்டு வா, நல்லா அதில் உட்காந்து ஒரு சவாரி போவோம்.
ஏன்டா எங்கிட்டி மாடு இருக்கு? பனிமலர்கிட்ட தான் இருக்கு.
அதான் வடி மம்மி, பொங்கல், மாட்டு பொங்கல், கரை நாள், போகின்னு எல்லாமே கொண்டாடணும் சரியா? சந்தோஷமா இரி, போயிட்டு வரேன். 3000 ரூபா மறந்துடாத. அப்புறம் வடி மம்மி, நம்ம பஞ்சாயத்து தலைவர் இந்த வருஷமும் கோலம் போட்டியெல்லாம் வைப்பாரு, அதனால தயாரா இருந்துக்கோ. நல்லா சூப்பரா கோலம் போட்டு முதல் பரிசு தட்டிடுவோம் சரியா?
ஆமா, என்னத்தை கொடுப்பான்? ஒரு சின்ன டம்ளரு இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுப்பான். இதெல்லாம் ஒரு பரிசப்பா?
இல்ல இல்ல, 5 அடி பீரோ கொடுக்காரா முதல் பரிசா. ரெண்டாவது பரிசா என்னன்னு சரியா எனக்கு தெரியல, கேட்டு வந்து சொல்லுதேன் சரியா?
ஆமா, எங்க வீட்டுல இல்லாத பீரோவா நான் கோலம் போட்டு தான் வாங்கணுமா?
வடை மம்மி, இந்த மாதிரிலாம் பணத்தை பொருளை பேசக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு ஜெயிச்சு ஒரு சின்ன டம்ளர் ஒரு கிண்ணமோ வாங்கினாலும் அது ஒரு சந்தோஷம் தான். அதுக்கு நம்ம வீட்டில் டம்ளர் இல்லாமல் கிண்ணம் இல்லாமல் இல்லைன்னு கிடையாது. இந்த போட்டியில நம்ம ஜெயிச்சு இந்த சின்ன டம்ளர் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி தான் சரியா? அதில் திமிரு பேச்சு பேசாம கோல போட்டிக்கு தயாராயிரி.
ஆ சரி சரி.
எப்பா இதை சமாளிக்கிறதுக்குள்ள 2 லிட்டர் பால் குடிக்கணும் போல. எம்மா எம்மா.
கோல போட்டிக்கு தயாராகணும். கண்டிப்பா நான் கோல போட்டியில பரிசு அடிச்சே ஆகணும்.
இந்த பொங்கல் முடியவும் நம்ம ரேகாளுக்கு ஒரு மாப்பிள்ளையை எப்படியாவது பார்த்து முடிச்சிடணும். மீனாட்சி, நீ அதையே சொல்லிட்டு இருக்காத. அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்துடலாம். அவள் வயசு 26 தானே ஆகுது, எதுக்கு இப்படி பறக்க? கொஞ்சம் பொறுமையா இருக்க. என் புருஷ நிலமை இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு. இவளை கரை சேர்த்துட்டேனா அந்த ஒத்த பையன் மட்டும்தான். அவனை கூட என் காலம் முடிஞ்சிட்டா கூடி உன் அவனாவது வளர்த்துருவான். அபசகுணமா பேசாத, அதெல்லாம் நீ இருப்ப. மெண்டல் கணக்கா பேசுவா.
ஹலோ விஜய், என்ன இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்கீங்க?
ரேகா மேடம், நானும் எங்க அம்மாவும் பொண்ணு கேட்க வந்துகிட்டு இருக்கோம்.
இப்போமா? சாயங்காலமா பொண்ணு கேட்க வருவாங்க.
வேற வழி இல்லை மேடம், எங்க அம்மா வரவே மாட்டேன்னாவோ, நான் கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு வரேன்.
பொழுது சாயும் போதா பொண்ணு பார்க்க வருவாங்க. என்ன நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? சரி வாங்க.
போன்ல யாருமே?
ஆபீஸ் கால் சித்தி.
என்ன மாயா ஆபீஸோ? ஆமா, ஒரு வேலை முடிஞ்சு வந்தாலும் போன் பண்ணி தொந்தரவு பண்ணுவாவ போல.
உள்ள வரலாமா?
ஐயா அதுக்குள்ள வந்துட்டாங்களே.
யார் வந்திருக்காவோ? உள்ளே வாங்க, கதவு திறந்துதான் இருக்கி. வணக்கம் வணக்கம், நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம். வணக்கம்
சித்தி. எம்மா, நான் சொன்னோம்லாமா என் கூட வேலை பார்க்குற மாரி, இதான் அவரு, இது அவங்க அம்மா. வாங்க மாரி, வாங்க ஆண்டி.
பாருட்டி, இவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்த காதலிச்சு பயல கூட்டு வந்திருக்கா. சரி வந்துட்டாவுல்ல, பையன் எப்படின்னு செக் பண்ணி பாப்போம். வாங்கம்மா, இந்த சோபால இருங்க.
ஏம்மா அந்த சோபால போய் உட்காரு.
எனக்கு உட்கார பிடிக்காது பு, நின்னு நின்னு பழகிட்டு. மீன் மீனோய் மீனா, நாங்க இன்னைக்கு மீன் வைக்கலையே.
இல்ல சித்தி, அவங்க மீன் விற்க போவாங்க, அந்த ஞாபகத்தை அந்த பாட்டை பாடிட்டே இருப்பாங்க.
ஐயோ மெண்டல் போல தெரியுதே.
ஏம்மா கேவலப்படுத்தாத, வந்து உட்காரு.
என் பேரு மூக்கம்மா, நான் மீன் விற்க போவேன். இது என் மவன், இவன் பேரு மாரி. எனக்கு இன்னொரு மவன் இருக்கான், அவன் பேரு சொரிய.
ஏம்மா சும்மா இருமா, எனக்கு அசிங்கமா இருக்குமா. எங்க தம்பி பேரு சோரியா இல்ல சூர்யா, நாங்க அப்படித்தான் செல்லமா கூப்பிடுவோம்.
மீனாட்சி, இந்த குடும்பம் வேண்டாம் பட்டி, பயமா இருக்கு.
இருங்க, நான் உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வரேன்.
காபி டீலாம் குடிக்க மாட்டேம்மா, எனக்கு பிடிக்காது. நான் உண்டு நில்லுமா, பொண்ணை பார்க்கணும். மீன் மீனாய், பொண்ணு நல்ல லட்சணமா இருக்கு. ஒரு ஆபீஸ்க்கு போயிருக்கும் போது பார்த்துருக்கேன். அப்ப குடுமி வச்சிருந்தது, இப்போ அழகா கொண்ட வச்சிருக்கா. மீன் மீனாய்.
ஐயா ஆண்டி, நான் பொண்ணு கிடையாது. இந்த நிக்கால இவ தான் பொண்ணு.
அந்த பிள்ளை பொண்ணா? அந்த பிள்ளை ஏமா அப்படி தலையில துணி கட்டி நிக்கி? அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த பிள்ளைக்கு மண்டையில பூச்சி வெட்டு இருக்கு. திடீர் திடீர்னு அங்கங்க முடி இல்லாம பேரு மண்டெல்லாம் வெட்ட வெட்டையா தெரியும். அதான் பிள்ளை துணி போட்டு வச்சிருக்கா. ஏ மாரி, மொட்டை பிள்ளைகளால கெட்ட போற வேணால. இருளாய்க்கு முடி கால் வரைக்கும் இருக்கும்.
சும்மா எரிமா, அதான் டாக்டர்கிட்ட கூட்டு போய் சரி பண்ணிடலாம். நீ பேசாம ஏறி இப்ப ஏசி முடியுமா?
ரெண்டு பேர் இருக்கல, இதுல யாரு பொண்ணுக்கு அம்மை? மொட்டையா இல்ல நரைச்ச மண்டையா? நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், ஒரு மாதிரி பேசுதியோல. உங்க பேச்சு எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆமா, மொட்டை எங்கேயோ நரைச்ச மண்டை எங்கேயோ, பிள்ளைய பார்த்து மொட்டை மண்டை முடி இல்லாதவங்க இப்பமே இப்படிலாம் பேசுதீங்க. எம்மாடி கல்யாணம் எல்லாம் கட்டி கொடுத்தா அம்பிட்டு தான் போல. ஒரு வார்த்தை சொன்னதுக்கு உங்களுக்கு சுருக்குன்னு இருக்கோ? மாப்பிள்ளை வீட்டுல இதெல்லாம் சகஜம். அதனாலே இப்படி பேசுதாவோ? அம்மா, ஏ ரேக்கா, மண்டையில கொட்டி விடுவேன். இந்த வீட்டு ஆட்களை சரியில்லை. மாப்பிள்ளை மொழிய பாரு. அம்மா, ஏதோ களவாண்டுட்டு வந்தவ மாதிரிலாம் இருக்கு.
ஏமா ப்ளீஸ்மா, எதுவும் சொல்லி கெடுத்துறாத.
என் பிள்ளைய பத்தி பேசுறீங்கன்னா நல்லா இருக்காதே. அவ்வளவுதான் அவ்வளவு. பீன் மீனோய்.
ஆண்டி கோவப்படாதுங்க, நான் பேசிடுறேன்.
இப்படி ஒரு சம்பந்தம் எனக்கும் தேவையில்லைன்னு தான் நினைக்கேன். இந்த படுபாவி கூப்பிட்டான்னு தான் வந்தேன். நீங்க கிளம்புங்கம்மா, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் கண்டிப்பா ஒத்தே வராது. ஆமா, என் அவளையும் நீங்க ரொம்ப நக்கல் அடிக்கியோ, எங்க மண்டைகளெல்லாம் கிண்டல் அடிக்கியோ, எங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல.
ஆண்டி எங்க அம்மா பேச்சு அப்படித்தான் காமெடியா இருக்கும்.
எதுப்பா அடுத்தவங்க மண்டை கிண்டல் அடிக்கிறது உங்களுக்கு காமெடியா? பரவாயில்ல, நீங்க கிளம்புங்க. ரொம்ப சந்தோஷமா, நானே வர விருப்பமே இல்லாம தான் வந்தேன். இருளாயதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவளைதான் என் மகனுக்கு கெட்டி வைக்கணும்னு ஆசைப்படுதேன். நான் வாரேன்.
ஏம்மா ஏம்மா இப்படி பண்றத கொஞ்சம் எரிமா.
மரியாதை தெரியாதவங்க பைவுகளா, மரியாதையே தெரியாதவங்க. வீட்டுக்கு வந்தவங்களை எப்படியெல்லாம் பேசுதாவோ பத்தியா? நீங்க ரொம்ப மரியாதை தெரிஞ்சவங்களாமா? ட்ரௌசர் போட்டு பொண்ணு கேட்க வந்திருக்கியோமா? இப்படிதான் வருவாங்களா? அதெல்லாம் நீ பேசக்கூடாதுமா. என் உடுப்பை பத்தி நீ பேசவே கூடாதே. மீன் மீனோய்.
அத்தை எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்காங்க அத்தை, ப்ளீஸ் தானே. எப்படியாட்டி எங்க அம்மா கையில கால விழுந்து சம்மதிக்க வைக்க.
ஏமா பூனை மூஞ்சி ரேகா, இது ஒத்து வராதுமா. உங்க வீட்டாள்கள் பேச்சும் எங்க பேச்சும் வேற மாதிரி இருக்கு. இலை மாறி வாழாம போலாம்.
நீ வேணுக்குன்னு எல்லாத்தையும் கெடுத்து விட்டது எனக்கு தெரியும். நான் வீட்டுக்கே வரமாட்டேன் பாரு.
ஆ சரி, எங்கேயாட்டு போய் தொலை, நான் வாரேன்.
மாப்பிள்ளை கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சொல்லுதீங்க. ஒரு பையன் நல்ல பழகுன பையனை கூட்டு வந்தா இப்படி பண்ணிட்டீங்களே, அவங்களையும் உங்க அம்மாவையும் அவமானப்படுத்திட்டீங்க. இனிமே யாருமே எனக்கு கல்யாணத்தை பத்தி பேசவே கூடாது. நான் கல்யாணமே கெட்ட மாட்டேன்.
அம்மடி ரேகா, உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் முடிக்கிறதுக்காக தான் நாங்க பாடுபடுதோம்.
வேண்டாம், என்ன விட்டுருங்க. விருப்பம் இல்லாத ஒரு ஆளுக்கு கட்டி வைக்கிறதுக்கு விரும்பின ஆளுக்கு நீங்க கட்டி வைக்கவே மாட்டீங்க. நான் போறேன். ரேகா, ரேகா நெல்லு. ரேகா, என்ன அத்தம்மா இப்படி பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? அவங்க அப்படிதான் பேசுவாங்க, நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து பேசணும். ஐயோ கடவுளே, ரேகாவும் பாவம்.
உனக்கு ஒண்ணுமே தெரியாத மணி, சின்ன பிள்ளை, நீ தயவு செஞ்சு இதை தலையிடாத. கேட்டு என்ன எங்க கிளம்பியாச்சு? கையில பக்கெட்டு பெயிண்ட் வாளியோட. ஆண்டி, நாளைக்கு கோல போட்டி இருக்கு. நாங்கெல்லாம் வாசலெல்லாம் தூத்து தொளிச்சு பெயிண்ட் கோலம், சாதா கோலம், எல்லா கோலமும் போட போறோம்.
ஆமாம் அத்தை பாட்டி, இந்த வாட்டி முதல் பரிசு எப்படியாவது தட்டி தூக்கிடணும். முதல் பரிசு 5 அடி பீரோ கொடுக்காவலாம். நம்ம வீட்டிலலாம் துணி வேற அங்கங்கே கிடக்கு பற்றியெல்லாம். நாங்கள் எப்படியாவது நல்ல கோலம் போட்டு சூப்பராக வின் பண்ணியிருந்தோம். நீங்கள் நல்ல எங்களுக்கு இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்கலாம்? ஏதாவது நல்ல சூப்பராக மீன் குழம்பு ஏதாவது வச்சு வைங்க.
ஆமா, மொத பரிசு வாங்கி கிழிச்சாளுவோம், ஒரு காசுக்கு ஆக மாட்டாளுவோம். வந்து வெங்காயம் உரிக்க வாங்கட்டி. உனக்கு ஒரு கேடு வர மாட்டேக்கே ஆண்டி, எங்களுக்கு கோலம் போட விடு.
ஆமாம், இதுக்கு கேடு வந்துட்டா நமக்கு யாரும் சோறு பொங்கி போடுவா? அத்தை பாட்டி, நீங்கள் போய் சோறு பொங்குங்க, சீக்கிரம் போங்க. நாங்கள் கோலம்லாம் போட்டு பசியோடு வருவோம்.
காலையில தானட்டி கோலம் போட்டி, எதுக்கு இப்பவே மதியானம் தூக்கிட்டு ஓடுதியோ?
நல்ல இடத்த க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சிடணும். நைட்டுலேருந்து விடிய விடிய போட்டால் தான் காலையில் அப்படி கோலம் சக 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 சகன்னு சொலிக்கும். பாபு, நீரும் அந்த பக்கம் வந்துடுறாது இரு, பிள்ளையில தூக்கிட்டு. அப்புறம் பிள்ளை அங்கெல்லாம் வந்து குழைச்சி விட்ருவா.
நான் வரவே மாட்டேன் தாயே.
வழியை விடுங்க, பெயிண்டை தூக்கி மூஞ்சில ஊற்றி விட்டுருவா.
அவ ஊத்துதாலோ இல்லையோ, நீ நல்ல ஐடியா கொடுப்ப. என்னன்னு ஒளிஞ்சு போங்க.
கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள், பெண்ணே போடு புது கோலம் போடு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
பாபு உன் பொண்டாட்டிக்கு முத்திட்டுப்பா.
அது உங்களுக்கு இப்பதான் தெரியுதா?